முக்தார் அகமது என்ற தெருப்பொறுக்கி நாயை பெருந்தலைவர் ஐயா தமிழ்நாட்டை ஆளவில்லை என்றால் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்காது. அவர் ஆட்சி காலத்தில் தான் பல்லாயிரம் பள்ளிகள் தொடங்கப்பட்டது. விவசாயம் பெருகுவதற்காக பல அணைகளை கட்டியவர். இழிவாக பேசிய அந்த முக்தார் சட்டத்தால் தண்டிக்கப்பட வேண்டியவன். பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். முக்தார் அகமதை உடனே கைது செய்ய வேண்டும். பெருந்தலைவர் ஐயா காமராஜராக இருக்கட்டும், ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவாக இருக்கட்டும், வ.உ. சிதம்பரம் பிள்ளையாக இருக்கட்டும், உழைத்து நாட்டுக்காகவே உயிர் நீத்தவர்கள்.
கட்டுத்தடிக்காரன் முன்னருங்க, கருப்பு சேருங்க பின்னருங்க, வட்டப்பொட்டுக்காரன் வாராண்டியோன்னு அந்த தீரன் சின்னமலை அந்த பாட்டில் இருக்கு இல்லையா? அந்த கட்டுத்தடிக்காரன் யாரு?
Nellai Kamarajar Makkal Munnetra Sangam நிறுவன தலைவர் சார்லஸ் சாலமன். நேற்றைய தினம் வலைதளங்களில் பெருந்தலைவர் ஐயா காமராஜரை பற்றியும் உழைப்பால் உயர்ந்த நாடார் சமுதாய மக்களை பற்றியும் ஒரு தவறான பதிவினை பதிவிட்டிருக்கும் இந்த முக்தார் அகமது என்ற தெருப்பொறுக்கி நாயை Nellai Kamarajar Makkal Munnetra Sangam சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். பெருந்தலைவர் ஐயா தமிழ்நாட்டை ஆளவில்லை என்றால் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்காது. அவர் ஆட்சி காலத்தில் தான் பல்லாயிரம் பள்ளிகள் தொடங்கப்பட்டது. தன் பிள்ளைகள் படிப்பதற்காக மடியேந்துகிறேன் என்று சொன்ன ஒரு மாபெரும் தலைவன், மாடு பிடித்த கையில் ஏடு பிடிக்க வைத்தவர், நாட்டின் வளர்ச்சிக்காக பல தொழிற்சாலைகளை நிறுவியவர், விவசாயம் பெருகுவதற்காக பல அணைகளை கட்டியவர். இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவனை இழிவாக பேசிய அந்த முக்தார் சட்டத்தால் தண்டிக்கப்பட வேண்டியவன். நாடார்கள் அரசாங்கத்துக்கு வரி கட்டுவதில் முதலிடத்தில் இருக்கிறார்கள். நன்கொடை செலுத்துவதிலும் நாடார்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள். தனக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கி நாடார்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட நாடார்களையும் பெருந்தலைவர் ஐயா காமராஜரையும் இழிவாக பேசிய இந்த முத்தாரை கைது செய்யும் வரை அந்தந்த மாவட்டங்களில் காவல்துறை ஆணையரிடம் மனுக்களை கொடுங்கள். இவன் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் அனைத்து நாடார் சங்கங்களும் ஒன்று கூடி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை போராடி இவனை கைது செய்யும் வரை போராட வேண்டும். நான் போன வாரத்தில் இதே மாதிரி ஈசன் இயேசு வேளாளர் என்ற பேரவை பேஸ்புக் ஐடி, அந்த பேஸ்புக் ஐடியில் பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதாவை பற்றியும் ஒரு தவறான பதிவுகளை பதிவிட்ட அந்த அட்மின் நபரை காவல் ஆணையரிடம் மனு கொடுத்துள்ளோம். அவர்கள் அதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கேன் என்று சொன்னார்கள். இப்படி வலைதளங்களில் தேசிய தலைவர்களை பற்றி அவதூறாக பேசி பிழைப்பு நடத்தும் முக்தார் அகமதை உடனே கைது செய்ய வேண்டும். தேசிய தலைவர்களை பற்றி பேசுவன் எவனாக இருந்தாலும் நாட்டிற்காக உழைத்தவர்கள் அவர்கள். நாட்டிற்காக சிந்தித்து தன் சமுதாய மக்கள் மேலே வர வேண்டும், நாடு முன்னேற வேண்டும், இப்படி அவர்கள் வாழ்நாள் ஃபுல்லா நாட்டிற்காக உழைத்த தலைவர்கள். பெருந்தலைவர் ஐயா காமராஜராக இருக்கட்டும், ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவாக இருக்கட்டும், வ.உ. சிதம்பரம் பிள்ளையாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் நாட்டுக்காகவே உழைத்து நாட்டுக்காகவே உயிர் நீத்தவர்கள். அரசாங்கம் ஒரு தேசிய தலைவர்களின் பட்டியலை எடுத்து, நாட்டிற்காக உழைத்தவர்கள் பட்டியலை எடுத்து இப்பேற்பட்ட மாபெரும் தலைவர்களை விமர்சிக்கும் எந்த வலைதளமாக இருந்தாலும், எந்த நபராக இருந்தாலும், எந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அவர் மேல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் ஒரு ஆணையை பிறப்பிக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் எங்களுடைய Nellai Kamarajar Makkal Munnetra Sangathин கோரிக்கை வைக்கிறோம். இப்படி வலைதளங்களில் இவர்கள் போட்டி போட்டு ஒவ்வொருவரும் குறை சொல்லி தேசிய தலைவர்களை அசிங்கப்படுத்திக் கொண்டிருப்பது ஒரு தவறான செயல். இதனால் ஒரு சட்டத்தை பிறப்பிக்க வேண்டும் என்று Nellai Kamarajar Makkal Munnetra Sangam சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.